வணக்கம் கன்னி ராசி அன்பு நேயர்களே. கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையை கலை போல பார்க்கிறார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் அளவு, ஒழுங்கு, பக்குவம் தேவை. அவர்கள் சிந்தனை ஒரு அறிவியல், அவர்கள் செயல் ஒரு கலை, அவர்கள் முடிவு ஒரு தீர்க்க தரிசனம் போல துல்லியமானது. அவர்கள் இருப்பதுதான் ஒரு அமைதியின் வரம். ஏனென்றால் ஒருவேளை உலகம் சீர்குலைந்தால் அதை திருத்துவதற்கு கன்னிராசிக்காரர் போதுமானவர். அவர்களுடைய பொறுப்பு உணர்வு நேர்மையோடு கலந்து புனிதமாய் மின்னும். அவர்கள் ஒரு பணியை எடுத்தால் அதை நிறைவேற்றாமல் விடமாட்டார்கள். நான் செய்யும் வரை முடியவில்லை, அது அவர்களின் வாழ்வின் தத்துவம். மேலும் கன்னிராசிக்காரர்கள் ஒரே நேரத்தில் மென்மையும் வலிமையும் கொண்டவர்கள். அவர்கள் பேசும் விதம் யாரையும் புண்படுத்தாது, ஆனால் உண்மையை நயமாக சொல்வார்கள். அவர்களின் பார்வையில் தந்திரம் இல்லை, அதில் சுத்தம் மட்டுமே இருக்கும். அவர்களின் மனம் கண்ணாடி போல வெளிச்சத்தை காண்பிக்கும், இருளை ஒளியிலேயே கரைக்கும். அவர்கள் வாழ்க்கையை நம்பிக்கை, உழைப்பு, சுயநம்பிக்கை என்ற மூன்று துருவங்களால் கட்டியுள்ளனர். அவர்கள் செயலில் அற்புதம் இருக்கும், அவர்கள் சாதனையில் ஆழம் இருக்கும். கன்னிராசிக்காரர் ஒரு முறை தீர்மானித்தால் அந்த பணியை பிரபஞ்சமே தடுக்க முடியாது. அதிலும் முக்கியமாக அவர்கள் தங்கள் வாழ்க்கையை மட்டும் அல்ல, பிறருடைய வாழ்க்கையும் ஒளிரச் செய்வார்கள். அவர்களின் வழிகாட்டுதல், உதவி, ஆலோசனை அனைத்தும் தங்கம் போல மதிப்பு மிக்கது. ஒரு கன்னிராசிக்காரர் அருகில் இருந்தால் அது ஒரு ஆசீர்வாதம் போல உணரப்படும். ஏனென்றால் அவர்கள் உலகத்தையே தங்கள் தராசில் அழைப்பார்கள். எது நியாயம், எது தவறு என்பதை கணக்கிட்டு பார்த்து முடிவெடுப்பார்கள். அவர்களின் அறிவு மயக்கம் அளிக்காது, ஆனால் வெளிச்சம் தரும். அவர்கள் கடுமையாக இருப்பார்கள், ஆனால் நியாயத்திற்காகத்தான். அவர்கள் உலகத்திற்கு ஒழுக்கமும் மனதிற்கு அமைதியும் தருபவர்கள். அவர்களைப் போல யாரும் சீராக யோசிக்க மாட்டார்கள். அவர்களைப் போல யாரும் முழுமையாக வாழ மாட்டார்கள். கன்னிராசி என்றால் அது ஒரு அழகிய சமநிலையின் பேரரசு. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களின் அதிபதி புதன். புதன் என்பது அறிவின், நுண்ணறிவின், வியாபாரத்தின் மற்றும் வாக்காற்றலின் கிரகம். அதனால் கன்னிராசிக்காரர்கள் இயற்கையிலேயே கூர்ந்த அறிவும் தெளிவான சிந்தனையும் உடையவர்கள். அவர்கள் மற்றவர்கள் குழம்பும் இடத்தில் தெளிவாக பார்க்கக்கூடியவர். அவர்களுடைய மனம் கணக்குகள் போல் இயங்கும், ஒழுங்காகவும் நிதானமாகவும். ஏனென்றால் சூரியனின் ஒளி புதனின் நுண்ணறிவுடன் கலக்கும் போது அது அறிவோடு ஆட்சி செய்யும் ராஜயோகம் உருவாக்கும். இது கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பு. அவர்கள் தங்களுடைய அறிவால் மக்களை வழிநடத்தும் திறன் பெற்றவர்கள். புதிய யோசனைகள், புதுமை, துல்லியமான தீர்வுகள் இவை அனைத்தும் அவர்களின் அடையாளங்கள். அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தரும் கடமையை ஆற்றல். கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் சீரான நிலை இருந்தால் அவர்கள் பேசும் விதம், உடை அணிவது, எழுவது எல்லாம் நயமாய் இருக்கும். அவர்களுக்கு அழகை அடையாளம் காணும் கூர்மையான பார்வை உண்டு. இசை, எழுத்து, வடிவமைப்பு, கணினி, தொழில், மருத்துவம் போன்ற துறைகளில் சுக்கிரன் அவர்களுக்கு மாபெரும் முன்னேற்றத்தை தருவான். அது மட்டுமில்லாமல் குரு தந்த நற்பலன். குரு கன்னிராசியில் சிறப்பாக அமைந்தால் அவர்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தின் கதவுகள் திறக்கும். அறிவு, கல்வி, உயர்கல்வி, சமூக மரியாதை ஆகிய அனைத்திலும் அவர்கள் பெருமை பெறுவார்கள். அவர்களின் பேச்சு தெய்வீக ஞானம் கலந்ததாக இருக்கும்.
அவர்களை மக்கள் நம்பிக்கை மிகு ஆலோசகராக மதிப்பார்கள். ஏனென்றால் சனி கிரகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிதானத்தையும் நம்பகத்தன்மையும் அளிக்கும். அவர்களுடைய வாழ்க்கை மெதுவாக வளர்ந்தாலும் அது ஆழமான வேருடன் வளரும். சனி இவர்களுக்கு உழைத்தால் வெற்றி உறுதி என்ற தத்துவத்தை கற்பிக்கிறான். இதனால் அவர்கள் வாழ்வின் எந்த சூழ்நிலையிலும் வீழ்ந்துவிட மாட்டார்கள். அது மட்டுமில்லாமல் ராகு இவர்களுக்கு சிந்தனையின் வித்து வித்தியாசத்தையும் கேது அவர்களுக்கு தியானத்தின் ஆழத்தையும் தருகிறது. இரண்டும் இணைந்து கன்னிராசிக்காரர்களை அறிவியல் மற்றும் ஆன்மீகம் இரண்டையும் புரிந்தவர்களாக மாற்றும். அவர்கள் தங்கள் உள்ளுணர்வை நம்பும் போது அது அவர்களை அசாதாரணமான வெற்றிக்கு கொண்டு செல்லும். இப்படி எல்லா கிரகங்களும் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு சேர செய்கின்றன. அறிவும் அழகும் பொறுப்பும் பண்பும் சிந்தனையும் சாதனையும் ஆகியவற்றை உருவாக்க அதனால்தான் கன்னி ராசிக்காரர்கள் பிரபஞ்சத்தின் நுண்ணிய வடிவமைப்பை புரிந்தவர்கள் என கூறப்படுகிறார்கள். அதாவது கன்னி ராசிக்காரர்கள் பிறரிடம் தேட வேண்டிய அதிர்ஷ்டத்தை தாங்களே உருவாக்கி கொள்பவர்கள். அவர்கள் சிந்திக்கும் ஒவ்வொரு யோசனையும் நிஜமாக மாறும் சக்தி கொண்டது. நான் முடியும் என்று ஒருமுறை நினைத்தால் பிரபஞ்சமே அவர்களுக்கு வழிகாட்டும். அதிர்ஷ்டம் இவர்களை தேடி வரும். ஆனால் காரணம் அவர்களுடைய பொறுமை, புத்திசாலித்தனம், நம்பிக்கை. அதேபோல் கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு மிகுந்த சக்தி தரும். அவர்களுக்கு அறிவு, கல்வி, வெளிநாட்டு வாய்ப்புகள், உயர்கல்வி என அனைத்திலும் காத்திருக்கிறது. படிப்பில் சிறந்த நிலையை அடைவதோடு மட்டுமில்லாமல் அவர்களின் அறிவு ஒரு நாள் மக்களின் வழிகாட்டியாக மாறும். அறிவே அவர்களின் ஆயுதம். இதுவே அவர்களின் உண்மை ராஜயோகம். அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும், திருமண அமைப்பு உண்டாகும், பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேரும் பிராப்தம் உண்டாகும். எல்லா விஷயங்களையும் சமாளிக்கலாம் என்கின்ற எண்ணம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்களுக்கு எல்லாம் நல்ல மருந்துகள், நல்ல மருத்துவர்கள் கிடைப்பார்கள். நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் முகம், வயிற்றில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பெண்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவதும் நல்லது. பல், கண், தலை பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும். வீட்டில் கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் பெரிய வெற்றி உண்டாகும். பெரிய பணவரவு உண்டாகும். அரசு, அரசாங்கம், நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக பணம் வந்து சேரும். வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு ரீதியாக வரும் பயணங்களை எடுத்துக்கொள்வதும் நல்லது. நிம்மதியும் அனுகூலமும் ஏற்படும். வார்த்தைகளில் மட்டும் கவனம் தேவை. பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த சங்கடங்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். தொழிலில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். இதுவரை தடைப்பட்டு வைத்திருந்த அனைத்து காரியங்களும் நடக்கும் காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற அனைத்திலும் அபிவிருத்தி ஏற்படுத்தி கொடுக்கும். பெரிய அளவுக்கு சந்தோஷம் ஏற்படும். தொழில் ரீதியாக இருந்து வந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. மேலும் குடும்பத்தில் நிம்மதிகள் ஏற்படும். சண்டை சச்சரவுகளால் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகும். பிள்ளைகளின் படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணத்தட்டுப்பாடுகள் நீங்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். ராதாகிருஷ்ணனை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதேபோல் கன்னி ராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டாம் இடத்தில் இருப்பதால் எச்சரிக்கை தேவை. தொழில் மற்றும் நிதிநிலையில் கவனம் தேவைப்பட்டாலும் தெளிவான சிந்தனையும் ஒழுக்கமும் தடைகளை கடந்து வெற்றி பெற உதவும். கன்னி ராசிக்காரர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் பயணிக்கிறார். எனவே எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய மாதமாகும். சித்த யோகத்தின் தாக்கம் மனதை தெளிவாக வைத்திருக்க உதவும். காலை முதல் உங்கள் பகுப்பாய்வு திறன் மேம்படும். காதல் விஷயத்தில் உங்கள் துணைவியுடன் பேச்சில் மென்மையாக இருங்கள். திருமணமாகாதவர்களுக்கு புதிய உறவு தொடங்குவதற்கு சற்று பொறுமை தேவை. தொழிலில் உங்கள் கடின உழைப்பு மற்றும் ஒழுக்கம் பாராட்டை பெறும். புதிய திட்டங்களில் ஈடுபடுவதற்கு முன் நன்கு ஆலோசனை செய்யுங்கள். வணிகர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். கவனமாக திட்டமிடுங்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டு. ஆனால் கவனச்சிதறலை தவிர்க்கவும். நிதிநிலையில் வரவு சுமாராக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தி முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருங்கள். உடல் நலத்தில் மன அழுத்தம் அல்லது செரிமான பிரச்சனைகள் வரலாம். உணவில் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பொறுமையுடன் கையாளுங்கள். மாலை நேரம் ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது மன அமைதிகளை தரும். உங்கள் ஒழுக்கமும் பொறுமையும் வெற்றிகளை தரும். விஷ்ணு வழிபாடு மற்றும் பயறு தானம் செய்வது நன்மைகள் பயக்கும். உங்கள் தெளிவான சிந்தனை தடைகளை கடக்க உதவும். ஏனென்றால் அடுத்த சில ஆண்டுகளில் கன்னிராசிக்காரர்களுக்கு தொழில் அதிர்ஷ்டம் மிகுந்திருக்கும். புதிய பதவிகள், உயர்ந்த சம்பளம், வெளிநாட்டு பணியிட வாய்ப்பு அனைத்தும் காத்திருக்கிறது. அவர்களின் ஒழுங்கும் நேர்மையும் மேலாளர்களின் நம்பிக்கையை வெல்லும். தொழில்துறையில் முன்னணியில் நிற்பது இவர்களுக்கே உறுதி. தனியார் வியாபாரம் தொடங்கும் கன்னிராசிக்காரர்கள் மிக பெரும் வெற்றி காண்பார்கள். அவர்களுக்கு கணக்கு திறன், திட்டமிடும் நுண்ணறிவு, வியாபார ஒழுங்கு ஆகியவை இயற்கையாகவே உண்டு. புதன் கிரகத்தில் சக்தியால் அவர்கள் தொடும் வியாபாரம் தங்கமாக மாறும். புதிய கூட்டாளிகள், புது வணிக வளர்ச்சி, முதலீட்டில் பெறும் லாபம் அனைத்தும் காத்திருக்கிறது. மேலும் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் குடும்பம் ஒரு அதிர்ஷ்ட மையம். குடும்பத்தில் அமைதி நிலவும், பாசம் அதிகரிக்கும், உறவுகள் வலுப்படும். அவர்களின் சொந்த வீடு வாங்கும் கனவு நிஜமாகும். தந்தை தாயின் ஆசிர்வாதம் இவர்களுக்கு சக்தி தரும் மந்திரமாக இருக்கும். அதிர்ஷ்டம் என்பது உடல் மனம் இரண்டும் இணையும் நிலை. கன்னிராசிக்காரர்கள் தங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரிக்கும் விதத்தில் அதிர்ஷ்டசாலிகள். தியானம், யோகா, தண்ணீர் சார்ந்த பயிற்சிகள் இவர்களுக்கு ஆரோக்கிய யோகம் தரும். அவர்கள் மன அமைதியை பெறும்போது அவர்களின் வாழ்க்கை முழுவதும் சக்தியுடன் ஒளிரும். ஏனென்றால் ராகுவின் சிறந்த நிலை காரணமாக சில கன்னி ராசிக்காரர்களுக்கு திடீர் வெற்றிகள் வரலாம். லாட்டரி, திடீர் சொத்து வாய்ப்பு, பிரபலத்துவம், ஊடக வரவேற்பு போன்ற யோகங்கள் உருவாகும். எச்சரிக்கையாக செயல்பட்டால் அந்த வெற்றி நிலைத்ததாக மாறும். கன்னி ராசிக்காரர்கள் இயற்கையிலேயே உணர்ச்சி மிக்கவர்கள். அவர்களின் காதல் வாழ்க்கை நிலைத்ததாக இருக்கும். அடுத்த சில ஆண்டுகளில் திருமண யோகம், அன்பும் நம்பிக்கையும் இணைந்த உறவுகள் உருவாகும்.
கன்னிராசிக்காரர்கள் பக்குவமான மனம் கொண்டவர்கள். அவர்களின் பிரார்த்தனை நேரடியாக தெய்வம் வரை சென்று சேரும். குரு மற்றும் சனி தரும் ஆதரவு காரணமாக தெய்வ அருள் மிகுந்திருக்கும். சிலருக்கு திடீர் ஆய்வ தெய்வ ஆணவம் ஏற்படும். அவர்களின் வாழ்க்கையின் கடைசி பாகம் முழுவதும் அமைதியும் செழிப்பும் நிறைந்திருக்கும். தொழில்நிலை உயர்வு, சொத்து சேர்க்கை, குடும்ப மகிழ்ச்சி எல்லாம் குவியும். கன்னி ராசிக்காரர்கள் ஒரு நாள் தங்கள் உழைப்பின் அரியணையில் அமர்ந்திருக்கிறார்கள். அதுவே அவர்களுக்கு உரிய அதிர்ஷ்டத்தின் சிம்மாசனம். குறிப்பாக கன்னி ராசிக்காரர்களின் முதன்மையான குணம் விவேகம். அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக அறிவுடனும் பரிசீலிப்பார்கள். எந்த முடிவும் எடுக்கும் போது சிக்கல்களையும் சீராக ஆராய்ந்து தீர்வு காண்பார்கள். இது அவர்களை பிறவியிடையே நம்பிக்கையுடன் நடத்தும் ஆளுமையாக மாற்றும். அது மட்டுமில்லாமல் அவர்கள் எப்போதும் ஒழுங்கு, நேர்மை மற்றும் தூய்மை ஆகியவற்றுடன் நடக்கும். தங்கள் சொந்த வாழ்க்கையிலும் உறவுகளிலும் வேலை பணியிலும் ஒழுங்கு நிலைத்திருக்கும். அவர்கள் செயலில் குலுங்காதலும் வெளிப்பாடுகளில் ஒழுங்கும் மின்னும். கன்னி ராசிக்காரர்கள் பொறுப்பேற்றவர்கள். ஒரு வேலை எடுத்தால் அதை சிறப்பாக முடிக்க விட மாட்டார்கள். அவர்கள் குடும்பத்தில், வேலைத்துறையில் நண்பர்களிடம் நம்பிக்கைக்குரியவர் என மதிப்பீடு பெறுவார்கள். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் குடும்பத்தின் நலனில் கவனம் செலுத்துவார்கள். பிறருக்கு உதவி செய்யும் பண்பும் உறவுகளை சமரசப்படுத்தும் திறனும் அவர்களிடம் உள்ளது. அவர்கள் தங்கள் பாசத்தை திறமையாக பகிர்ந்து குடும்ப உறவுகளை வலுப்படுத்துவார்கள். அது மட்டுமில்லாமல் சமூகத்தில் அவர்களுடைய நடத்தை ஒரு நேர்மையான ஒளி போல இருக்கும். அவர்கள் கூறும் வார்த்தை நியாயம் நிறைந்திருக்கும். அவர்கள் நடத்தும் நடத்தை பிறருக்கு வழிகாட்டுதலாக அமையும். அவர் அடுத்ததாக கன்னிராசிக்காரர்கள் பிறந்த தருணத்திலிருந்தே ஒரு இயல்பான ஆளுமையை கொண்டவர்கள். அவர்கள் பேசும் விதம், நடக்கும் நடை, பார்வை எல்லாமே மரியாதை தரும் சக்தியால் நிரம்பவே. அவர்கள் சமூகத்தில் ஒரு நேர்மையுடைய தலைவர் போல் தோன்றுவார்கள். உழைப்பும் புத்திசாலித்தனமும் சேர்ந்ததால் பணமும் செல்வமும் அவர்களை தேடி வரும். வியாபாரம், வேலைப்பணி, முதலீட்டுகள் அனைத்திலும் அவர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். சிறிய முயற்சி கூட மிகப்பெரிய லாபகமாக மாறும் சக்தி அவர்களிடம் இருக்கும். அவர்கள் எந்த துறையிலும் முன்னணி நிலையை பிடிப்பார்கள். அவர்கள் மேலாளர்களாகவும் தலைவர்களாகவும் திட்டமிடுபவர்களாகவும் விளங்குவார்கள். அவர்கள் ஒருமுறை பேசினால் மற்றவர்கள் கேட்பார்கள். அவர்கள் நடக்கும் வழி மற்றவர்கள் பின்தொடர்க்கும் வழியாக இருக்கும். கன்னிராசிக்காரர்களின் செயல்கள் சமூகத்தில் அவர்களுக்கு மதிப்பை தரும். அவர்களுடைய நேர்மை, அறிவு, நுண்ணறிவு எல்லாம் மற்றவர்களுக்கு வழிகாட்டுதலாக இருக்கும். அவர்களின் பெயர் பேசும் போது அது ஒரு மரியாதையின் சின்னமாக இருக்கும். வயது வந்த பிறகு கன்னிராசிக்காரர்கள் அவர்களின் முயற்சி மற்றும் தெய்வ அருளின் பலனாக பெரும் வீடு, நிலம், வாகனம், செல்வம் ஆகியவற்றை அனுபவிப்பார்கள். அவர்கள் வாழ்க்கை முழுவதும் அமைதி, செழிப்பு, மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். அது மட்டுமில்லாமல் உங்களின் நிதிநிலை முன்னேற்றம் அடையும். பிறரிடம் அன்பாக பேசவும் நேர்மறையான பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதம். உங்கள் எண் உடல் நலனில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. காதலில் வெற்றியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு நண்பர் அல்லது உறவினரின் குறுக்கீடு உறவில் சிக்கல்களை உருவாக்கலாம். சிலர் தங்கள் பழைய காதலன் காதலியை சந்திக்கலாம். காதல் உறவு தொடர்பான பழைய பிரச்சனைகளை தீர்க்க தயாராக இருங்கள். குழந்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் திருமணமான பெண்கள் குழந்தைகளை பெற திட்டமிடலாம்.
விருந்துகள் அல்லது நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் ஒற்றை பெண்களுக்கு ஒரு திருமண வரன் கிடைக்கும் வாய்ப்புகளும் உள்ளது. ஈகோவுக்கு இடமில்லை. மேலும் குழு கூட்டங்களில் உங்கள் பரிந்துரைகளை வழங்க தயங்காதீர்கள். தொழில் தொடங்க விரும்புவோருக்கு ஒரு சிறந்த மாதம். நேர்காணல் அழைப்புகள் வரலாம். அவர்களின் தொழில்முறை அறிவை விரிவுபடுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் முடிவெடுக்கும் பதவியை வகித்தால் நாளில் இரண்டாம் பாதி மிக முக்கியமானதாக இருக்கும். நீங்கள் ஒரு புதிய நிறுவனத்தில் சேரலாம். மேலும் பொறுப்புகள் உள்ளவர்கள் வாடிக்கையாளர்கள் சந்திப்புகளுக்கு புதிய யோசனைகளை கொண்டு வர வேண்டும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் முதலீடு செய்ய விரும்பினால் சொத்து, நிலம் மற்றும் பங்குச்சந்தை நல்ல விருப்பங்கள். மூத்த ஆண்கள் தங்கள் சொத்துக்களை தங்கள் குழந்தைகளுக்கு இடையே பிரிக்கலாம். முந்தைய முதலீடுகள் செல்வத்தை தரக்கூடும். கூட்டாமைகள் தங்களுக்கு தொழில்களுக்கு நிதி திரட்ட முடியும். மார்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுக்கு உடல் உபாமை ஏற்படலாம். சில ஆண்கள் நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தத்திற்கு மருத்துவ உதவியை நாட வேண்டும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு சிறிய உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். குப்பை உணவு மற்றும் குளிர்பானங்களை தவிர்க்கவும். புகையிலை பயன்பாட்டை தவிர்க்கவும். இதய பிரச்சனைகள் உள்ளவர்கள் தங்களை கவனித்துக் கொள்ள வேண்டும். வயதானவர்கள் உடல் வலி அல்லது நடக்க சிரமத்தை அனுபவிக்கலாம். ஏனென்றால் சிறிய காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீரிழிவு நோயாளிகள் குறிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக பண விஷயங்களில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஈகோவை தவிர்க்கவும். செல்வம் மற்றும் சொத்து அடிப்படையில் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பீர்கள். உங்கள் உடல்நலத்தில் கவனமாக கவனம் தேவை. மன அழுத்தமில்லாமல் இருங்கள். காதல் உறவை அனுபவிங்கள். வேலையில் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளையும் நீங்கள் காண்பீர்கள். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் ஒரு காதல் இரவு உணவிற்கு தேர்வு செய்யலாம். அங்கு உங்கள் துணைவியை உங்கள் குடும்பத்திற்கு அறிமுகப்படுத்தலாம். காதல் உறவுகளுக்கு மிகவும் சாதகமானதாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் எதிர்பாலினத்தவர் மீதான ஈர்ப்புகள் அதிகரிக்கும். ஒரு நட்பு காதல் உறவாக வளரக்கூடும். அதே நேரத்தில் ஏற்கனவே உள்ள உறவு திருமணத்திற்கு வழிவகுக்கும். குடும்ப மகிழ்ச்சிக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்கும். உங்கள் பெற்றோரின் ஆசிகளை பெறுவீர்கள். உங்கள் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் படிக்க விரும்பும் மாணவர்கள் நல்ல செய்தியை பெறுவதில் மகிழ்ச்சி அடைவார்கள். வேலையில் உங்கள் கடின உழைப்பு சோதிக்கப்படும். தொழில்முறை விஷயங்களில் உணர்ச்சிகள் உங்களை விட மேலோங்க விடாதீர்கள். மேலும் சவால்களை ஏற்க நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். உங்கள் கருத்தை மற்றவர்களுக்கு மிகச்சிறப்பாக முன்வைக்க முடியும். இதனால் உங்கள் தொழில் மற்றும் தொழிலில் விரும்பிய வெற்றியை உங்களுக்கு கொண்டு வரும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு சில பெண்கள் தொண்டு நிறுவனங்களுக்கு பணத்தை நன்கொடையாக வழங்க தேர்ந்தெடுப்பார்கள். அதே நேரங்களில் வயதானவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பணத்தை விநியோகிக்க பரிசீலிக்கலாம். உங்கள் வேலை மெதுவாக முன்னேறி லாபத்தை தரும். இருந்தாலும் வணிகத்தில் ஈடுபடுபவர்கள் இந்த நேரங்களில் எந்த ஆபத்தான திட்டங்களிலும் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். திடீர் பெரிய செலவை நீங்கள் சந்திக்க நேரிடும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்கள் உடல்நலம் மற்றும் உறவுகளில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். பருவகால நோய்கள் மற்றும் உடல் நலம் மற்றும் மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடும். குழந்தைகள் விளையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு காயம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும். சாகச விளையாட்டுகளில் பங்கேற்க கூடாது. சமையலறையில் காய்கறி வெட்டும் போது சில பெண்கள் வெட்டுக்காயங்களுக்கு ஆளாக நேரிடும்.
அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, வாழ்க்கையில் உள்ள தடைகள் அல்லது சச்சரவுகள் தீர்க்கப்படுவதால் நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். வாழ்க்கையில் வெற்றி அல்லது லாபம் குறித்து எந்த முக்கிய முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்கவும். செய்வதற்கு முன் நலம் விரும்பிகள் அல்லது மூத்தவர்களிடம் ஆலோசனை பெறவும். உங்கள் காதல் துணைவியுடன் மட்டுமல்லாமல் உங்கள் உறவினர்களுடன் நல்ல உறவுகளை பேணுவதற்கு சிறிய விஷயங்களை புறக்கணிப்பது நல்லது. உங்கள் காதல் உறவை ஆழப்படுத்த உங்கள் சொந்த வழியில் முயற்சிகள் எடுக்க வேண்டியிருக்கும். ஏதேனும் தவறான புரிதல்களை தீர்க்க தகவல் தொடர்புகளை பயன்படுத்தவும். உங்கள் திருமண வாழ்க்கையில் ஏதேனும் பதற்றம் இருந்தால் தீரும். உங்களுக்கு பிடித்த உணவுகளையும் நீங்கள் அனுபவிப்பீர்கள். நெருங்கிய உறவினர்களிடமிருந்து நன்மைகளையும் ஆதரவையும் பெறலாம். சில நல்ல நிகழ்வுகளில் பங்கேற்க உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் உறவுகள் சாதாரணமாக இருக்கும். கடினமான காலங்களில் உங்கள் துணைவர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். குடும்ப உறுப்பினர்களிடையே பரஸ்பர அன்பும் நல்லிணக்கமும் ஏற்படும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் தொழில் அல்லது வியாபாரம் தொடர்பாக எந்த மாற்றங்களையும் செய்வதற்கு முன் உங்கள் நலம் விரும்பிகளை அணுகுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் மற்றும் வணிகத்திற்காக மேற்கொள்ளப்படும் பயணம் மிகவும் நல்லதாகவும் நன்மைகளை பயக்கும் என்றும் நிரூபிக்கப்படும். இந்த காலகட்டங்களில் ஒரு சிறப்பு நபரை சந்திப்பது எதிர்கால லாபத்தின் முக்கிய ஆதாரமாக இருக்கும். அதிகாரம் மற்றும் அரசாங்கம் தொடர்பான நிலுவையில் உள்ள விஷயங்கள் நிறைவடையும். முந்தைய முதலீடுகள் லாபத்தை தரும். செல்வாக்குமிக்க நபர்கள் மூலம் மூதாதையர் சொத்துக்களை பெறுவதற்கான தடைகள் நீங்கும். நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் மற்றும் பிற மதிப்புமிக்க சொத்துக்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இந்த நேரங்களில் எந்த ஆவணங்களிலும் கையெழுத்திடுவதற்கு முன் கவனமாக படியுங்கள். பணத்தை முதலீடு செய்யும் போது குறிப்பாக துணை நிறுவனங்களில் மிகவும் கவனமாக இருங்கள். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் தாயின் உடல்நலம் குறித்து நீங்கள் கவலைப்படுவீர்கள். உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லதல்ல. எனவே பருவகால அல்லது நாள்பட்ட நோய்கள் மீண்டும் வருவதை தவிர்க்கவும். வேலைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இடையில் சமநிலையை பராமரிக்கவும். விளையாட்டு வீரர்கள் காயங்கள் குறித்து கவனமாக இருக்க வேண்டும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கன்னி ராசிக்காரர்கள் எதிர்காலத்தில் எந்த செயலிலும் துல்லியமாகவும் நியாயமாகவும் நடப்பார்கள். அவர்கள் அறிவு மற்றும் நேர்மையை ஒரே நேரத்தில் பயன்படுத்தும் போது வாழ்க்கையில் சாதனைகள் தானாக மலரும். அதிர்ஷ்டம் அவர்களுடன் இருக்கும். ஆனால் அது அவர்களுடைய முயற்சி மற்றும் நேர்மையின் மூலம் வெளிப்படும். ஏனென்றால் புதிய பதவிகள், உயர்கல்வி வாய்ப்புகள், வெளிநாட்டு பயணங்கள் ஆகியவை கன்னிராசிக்காரர்களுக்கு விரைவில் கிடைக்கும். அவர்கள் தங்கள் திறமை, கடின உழைப்பு மற்றும் துல்லியமான திட்டமிடல் மூலம் உயர்ந்த நிலையை அடைவார்கள். அதேபோல் பணமும் முதலீட்டும் மலரும். வரவிருக்கும் ஆண்டுகளில் கன்னிராசிக்காரர்களுக்கு பணம் மற்றும் முதலீட்டில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். வணிக வளர்ச்சி, சொத்து வாங்கும் வாய்ப்பு, வங்கி முதலீடு, நிலம் வாங்குதல் அனைத்தும் பலமாகும். குடும்ப வாழ்க்கை இனிமையாகவும் அமைதியாகவும் இருக்கும். திருமணம், குழந்தைகள், உறவுகள் எல்லாம் மலரும். அவர்களின் குடும்பத்தில் அன்பும் நம்பிக்கையும் நிலை பெறும். இதனால் மன நிறைவும் கிடைக்கும். கன்னிராசிக்காரர்கள் தியானம், பிரார்த்தனை, ஆன்மீக வழிபாடு ஆகியவற்றில் ஈடுபட்டால் அவர்கள் வாழ்க்கையில் புதிய ஒளி, சக்தி, அதிர்ஷ்டம் பெறுவார்கள். சிலருக்கு திடீர் ஆன்மீக அனுபவம், பரிசுத்த தரிசனம் போன்ற அதிர்ஷ்டங்கள் வரலாம். ஏனென்றால் எதிர்காலத்தில் சில சவால்கள் வந்தாலும் கன்னிராசிக்காரர்கள் அவர்களுடைய திட்டமிடல், கவனம், பொறுமை மூலம் வெற்றியடைவார்கள். விரும்பியதை எட்டு நேரத்தில் அவர்கள் நான் முயற்சி செய்தால் வெற்றி பெற்றேன் என்று பெருமையுடன் கூறுவார்கள். அவர்களின் நண்பர்கள், உறவுகள், கூட்டணி எல்லாம் தங்கள் நேர்மையும் ஆதரவும் கொண்டு வளரும். அன்பும் நம்பிக்கையும் வளர்ந்து வாழ்க்கையின் ஒவ்வொரு பருவத்திலும் மனநிறைவு கொடுக்கும். அதிலும் முக்கியமாக கன்னிராசிக்காரர்கள் சிந்தனை மற்றும் முடிவுகளில் மிக துல்லியமானவர்கள். அவர்கள் எப்போதும் சூழ்நிலையை நுணுக்கமாக ஆராய்ந்து மிகச்சிறந்த தீர்வை காண முயற்சிப்பார்கள். இதனால் அவர்களின் வாழ்க்கை எப்போதும் ஒழுங்கு, தர்மம் மற்றும் சீர்திருத்தத்தில் நிறைந்திருக்கும். அவர்கள் மிகவும் கவனமாகவும் நுண்ணறிவுடனும் செயல்படுவார்கள். எந்த விவகாரமும் அவர்களால் பரிசீலிக்கப்படும் போது அது முழுமையாக ஆராயப்பட்டதாக இருக்கும். இதனால் அவர்களுடன் இணைந்து செயல்படும் அனைவரும் நம்பிக்கையுடன் இருப்பார்கள். ஒரு பொறுப்பை எடுத்தால் அதனை சிறப்பாக முடிக்கின்றனர். பணியிலும் குடும்பத்திலும் நண்பர்களுடன் அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பார்கள். குடும்பம் மற்றும் உறவுகள் அவர்களுக்கு மிகவும் முக்கியம். அவர்களுடைய அன்பும் பரிசோதனையும் குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும். திருமணம், பாசம், குழந்தைகள் ஆகியவை அவர்களுக்கு மன அமைதிகளையும் மகிழ்ச்சிகளையும் தரும். அவர்கள் நேர்மையும் அறிவும் ஒழுங்கும் காரணமாக சமூகத்தில் மதிப்புடன் நடப்பார்கள். மற்றவர்கள் அவர்களை ஆலோசகராகவும் வழிகாட்டியாகவும் மதிப்பார்கள். கன்னிராசிக்காரர்கள் மனதில் அமைதியுடன் செயல்படுவதால் எந்த பிரச்சனையும் அவர்களை கலங்க வைக்காது. அவர்களின் நேர்மை மற்றவர்களுக்கு நம்பிக்கைகளை வளர்க்கும். அவர்கள் மன அமைதிகளையும் கவனமும் கொண்டதால் வாழ்க்கையில் சமநிலை மற்றும் ஆரோக்கியம் நிலைநாட்டப்படும். தியானம், யோகா, உடற்பயிற்சி ஆகியவை அவர்களை சக்தி வாய்ந்தவர்களாக மாற்றும். அது மட்டுமில்லாமல் புதிய யோசனைகளுக்கு மட்டுமல்ல, சிக்கலான சூழ்நிலைகளுக்கு வேறுபட்ட தீர்வுகளை காணும் திறனும் கன்னிராசிக்காரர்களில் உள்ளது. அவர்கள் சூழ்நிலையை விரிவாக ஆராய்ந்து மிகச்சிறந்த வழியை தேர்வு செய்வார்கள். அவர்கள் உருவாக்கும் எண்ணங்கள், திட்டங்கள், கலைப்பணி சமூகத்திற்கு புதுமை தரும். அவர்கள் சாதாரண வழியை பின்பற்றாமல் புதிய யோசனைகளை கொண்டு மக்கள் வாழ்வில் மாற்றத்தை உருவாக்குவார்கள். அதேபோல் படைப்பாற்றல் மற்றும் தீர்வு காணும் திறன் ஒரே நேரத்தில் நிகழ்கிறது. நேர்மையுடன் கூடிய ஆராய்ச்சி, தெளிவான சிந்தனை, இதனால் அவர்களின் படைப்புகள் விளங்கும். அவர்கள் உருவாக்கும் புதுமைகள் மற்றவர்களை வியப்பில் ஆழ்த்தும். மேலும் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்போதும் நேரடியாக இல்லாமல் சில சவால்களுடன் தொடங்கும். ஆனால் அவர்கள் நுண்ணறிவு, கடின உழைப்பும் நேர்மையால் சவால்களை வெற்றியாக மாற்றுவார்கள். இது அவர்களின் முதல் வெற்றி கதையாக நினைக்கப்படலாம். பணியில் சில தடைகள் வந்தாலும் அவர்கள் திறமை மற்றும் ஒழுங்குடன் முன்னேற்றம் அடைவார்கள். புதிய பதவிகள், மேலாண்மை பொறுப்புகள், வெளிநாட்டு வாய்ப்புகள் ஆகியவை வாழ்க்கையில் திருப்பங்களை கொண்டு வரும்.